எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ thayir vadai குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்காங்க. அதை நம்ம எப்படி அரை அரைச்சிக்கலாம், வடை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். நல்லா அரைஞ்சி இருக்குது. இதை அரைச்சதை நாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் வந்து வழித்து போட்டாச்சு. இப்போ நம்ம துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூனு சீரகம் போட்டிருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம அதை வந்து தண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா வந்து அது கூட வந்து இஞ்சி ஒரு துண்டு இஞ்சியும் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா
தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போது கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டு போட்டுக்கிறேன். இது பொரியட்டும். ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்குது. இப்போ நான் இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன், அரிஞ்சு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. அது நல்லா வதங்கட்டுங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பையும் கல் உப்பையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். கல் உப்பு போட்டுட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா குழஞ்சி வேகும். இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் பெருங்காயம் அதையும் போட்டுக்கிறேன். போட்டு அடுத்தது வந்து நான் அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி ஊற்றி கலந்து அந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் வந்து போட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். கொதிக்க கொதிக்க அது திக்காகும். தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போது இப்போ திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கிணத்துல இருக்கிறத கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கணுங்க இது. ஏன்னா தயிர் வடை போடுறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லது. லேசாக கொதி வரும்போது ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிக்கலாம். தண்ணியாகவே இருக்கட்டும்ங்க. தண்ணியாக இருந்தால் தான் நல்லது. அப்போ தான் வடை நல்லா ஊறும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுத்தம்பருப்பில் உளுப் உளுத்தம்பருப்பு மாவில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். நல்லா காஞ்சதும் நம்ம வந்து இப்போது வந்து வடையை போட்டுடலாம். வடையை போட்டாச்சு. நல்லா உளுத்தம்பருப்பு எடுத்து வடையை போட்டுடலாம். ஒரு மூணு மூணாக போட, நான் சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன், அதனால் மூணு மூணாக போட்டுக்கலாம். மாவு போட்டாச்சுங்க. இப்போ திருப்பி போட்டு வடையை வந்து ரெடி ஆகிடுச்சி. மூணு வடையை எடுத்துடலாம். திருப்பி ஒரு மூணு வடை போடுறேன். போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் ரெடி ஆகிடுச்சிங்க.
எடுத்த வடையை
அப்படியே நம்ம டேரெக்டாக வந்து குழம்புல, அதாவது தயிர் குழம்புல சேர்த்துலாங்க. தயிர் குழம்புல சேர்த்துட்டு தயிர் குழம்பு அப்படியே வந்து அதுக்குள்ளே முழுகிற அளவுக்கு குழம்பு எடுத்து அது மேலே ஊற்றி அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறி நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே மெத்துன்னு இருக்கும். நல்லா ஊறி ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு அது அப்படியே போட்டுட்டு அந்த குழம்ப வந்து மேலே ஊற்றி நல்லா அப்படியே அமுக்கி வச்சிட்டோம்னா போதுங்க. அப்படியே நல்லா ஊறி இருக்கும். குழம்புல நல்லா ஊறி இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.